ஏன்னா ஐயப்பன் பாட்டு நான் பாடினேன். ஐயப்பன் யாரு? JCB operator Muthalamman சார்பாக அன்பாலயத்துக்காக 101. மணிக்கு எவ்வளோ வாங்குற JCB? 1200. போ, இதை வந்து தோண்டி போடு. ஒரு ஆள் இங்கிட்டு போகக்கூடாது, அங்கிட்டு போகக்கூடாது. JCB உண்மையிலேயே பார்க்கக்கூடிய அத்தனை துறையுமே கஷ்டமான துறை தான். இப்ப நாடகம் நடிக்கிறது கஷ்டம்னு நினைப்பீங்க, ஆனா பழகிட்டா அது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி எந்த தொழில் செய்தாலும் அதுதான் உங்களுக்கு கடவுள். ஆனால் பொய் சொல்லக்கூடாது, உலகத்தில் திருடக்கூடாது. JCB டிரைவரா தானே இருக்க, அடுத்த வருஷம் நீ ஓனர் ஆயிரம்னு நான் தெருவில் தெரியணும். வாழ்த்துக்கள் ப்ரோ, நல்லா ஆயிருங்க. ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஐயப்பன் யார்? எல்லாமே சிவனுடைய அவதாரம். இந்த ஐயப்பன் கோயிலுக்கு முருகன் கோயிலுக்கு மாலை போடக்கூடிய பத்த கோடி என் அன்பு உறவுகளே, மாலை எதுக்காக போடுறீங்க? ஏன் போடுறீங்க? குடியை நிப்பாட்டுறதுக்காக சில பேர் இப்ப மாலை போடுறேன். மாலை ஓடும் போது பொண்டாட்டிட்ட 16 சத்தியம் பண்ணுவேன். இதோட சரிதான் அமுதா, இதோட சரிதான், இனிமேல் தண்ணி அடிச்சா நீ செருப்புட்டு அடின்னு மாலை ஓட்டு போயிடுவேன். மாலை ஓட்டு போகும்போது அந்த பச்சை போட பார்க்கும்போது எச்சி ஊறும். பச்சை போட பார்ப்பேன். அங்கே போய் மாலையை கோயிலில் கலட்டி விட்டு இந்த கூட சேர்ந்து வந்தவங்க பூரா இவனை ஏற்றி விடுவாங்க. போறதுக்கு ஒரு நாள் ஆகும், மண்டை காயும், வெயில் அடிக்குது, அங்கே ஆளுக்கு ஒரு கோட்டரை போட போறோம், நீ இந்த திருந்திரம் சொல்லி சத்தியம் பண்ணேன் பாரு. அவன் சொல்லுவேன், என் பொண்டாட்டி சத்தியம் பண்ணிட்டப்பா நான் குடிக்கவே மாட்டேன். அதுல ஒருத்தன் ஜெயிச்சா சொல்லுவேன், என்ன குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்றேன், சரக்கு அடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ண. சரக்கு அடிக்க மாட்டேன்னு தானே சத்தியம் பண்ண, பீர் சாப்பிடலாம்டா, பீர் தண்ணி இல்லையா? உடனே இவே சத்தியம் பண்ணவேன், பீர் சாப்பிட்டா ஒண்ணும் செய்யாதான். அப்ப உடனே அப்படி 200 ரூபாய் 250 ரூபாய் எடுத்து அப்படி கொடுத்துட்டு கூலிங்கா கிங் பிஷர் ஒண்ணுதான், அதோட வீட்டுக்கு போயிருவேன். அந்த ஒன்னை குடிச்சவனே ஒரு தடவை ஒண்ணுக்கு இருப்பேன், ஒன்னும் சரி வரலையே, இன்னும் ஒரு ரெண்டு வாங்கிட்டு வாவே, ரெண்டை குடிப்பேன், ரெண்டு தடவை ஒண்ணுக்கு இருப்பேன். டே இப்படி அடிச்சா போத ஏறாதடா, கட்டிங்கோட சேர்ந்து அடிடா, சத்தியம் சரியா போயிடும். வரும்போது பார்த்தா பஞ்சாமிரத டப்பா மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல கிடக்கும், பேரு சம்பளம் ஊர் எல்லையில கிடக்கும். பார்த்தா சட்டியோட வருவேன். சத்தியம் பண்ண தேவையில்லை. ஆம்பளை ஆளுக்கெல்லாம் என்ன கவலைன்னா, மாலை ஓடும் போது அந்த பஸ்ல போகும்போது ஆம்பளை பூரா மனசை கல்லாக்கிட்டு தான் போவாங்க. மாலை ஓட்டம், பொண்டாட்டி வளையல் கேட்டா, மயே ரிமோட்டுக்காரரு கேட்டேன், சின்ன புள்ள கடைசி ஜேசிபி கேட்டுச்சு. ஆனால் மாலை ஓடும் போது பையனை அனுப்ப வந்தவங்க அவன் முனியாண்டிக்கு அன்னைக்கு 500 ரூபா செஞ்சோம். அவன் அரை கிலோ ஆப்பிளை கொடுத்துட்டு போயிட்டான். காசு வேற இல்லை. கவலையோட கன்ரேட்டை பார்த்தா கூட அவனுக்கு எதிரியாத்தான் தெரியும் கன்ரேட்டை. ஆனா ஆம்பளைக்கு அந்த கவலை, பொம்பளை ஊரா ஆத்தா நல்லா வருவீங்க மேடம். யூடியூப்ல பாரு, பூரா ஓம் சக்தி பராசக்தி மாலை ஓட்டு போட்டு பூரா குத்தாட்டம் போடுறான். டிரைவர் பாட்டு போட்டு போறார். நாடறியும் ஒரு மலை நான் அறிவேன் ஜாமி மலை கந்தன் ஒரு மந்திரத்தை செல்லாத்தா. ரெண்டு பொம்பளை பக்கத்துல போயிட்டு டிரைவர்கிட்ட இந்த பாட்டு நிறுத்துங்க, குத்து பாட்டா இருக்கா, என்ன பாட்டு, கட்டிப்புடி கட்டிப்புடிடா போடுங்க. அவன் கட்டி பூடி கட்டி புடிடா பொம்பளை பூரா சிங் கிச்சா சா கிச்சா. அவன் ஸ்டேரிங்க புடிச்சுக்கிட்டு எந்த முண்டையும் நம்மளை கொன்றுவாளுக. நான் 5 நாள் ஆச்சு, என் பொண்டாட்டி வேற நாத்து புடுங்க போயிட்டான், அங்கிட்டு போய் ஆடுக்காண்டுவேன். உடனே அனுமாட்டோலும் அந்த அந்த அந்த. ஏன் சிச்சுக்குங்க வெக்க பயிரலாமா கேட்க சரி. நானும் டான்ஸ் கட்டி பிடிப்போம், அதை பார்த்துட்டு போய் பறிச்சு எழுது. எங்க வந்து உட்காந்துருக்காங்க வர்றாங்க. சாமிகளை குறை சொல்லவில்லை, சாமிகளுக்கு நடந்துகிட்ட முறையை MKR குறை சொல்றேன். நானும் இந்துதான். எப்படி ஒரு ஆலயத்துக்கு போகும்போது எப்படி போகணும்? நீங்க கல்யாண வீட்டுக்கு போங்க, காது ஊத்துக்கு போங்க, சடங்குக்கு போங்க, குற்றாலம் டூரு போங்க, எங்க வேணா போங்க, அப்பா ஆடலாம். ஓம் சக்திக்கு மாலை ஓட்டு கட்டிப்புடி கட்டிப்புடியாவா எப்படி இருக்கு? நீ தான் முத பண்ணிருப்பியா? சிரிப்பு அடக்க முடியலையாப்பா. பாடல் கூட இன்னைக்கு மாறிக்கிருச்சு. ஆரம்பத்துல பாட்டுலாம் கவனிச்சீங்களா? அண்ணன் தம்பி பாசத்துக்கு பாட்டு இருந்துச்சு. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போ. ஐயா அவர் ஏதாவது செய்ய முடியுமா? ஒரு கொட்டையை மட்டும் அத்து விடுவேன். ரோஜாவின் இதழ்களை போல் இராத பாசமாடா, நூறாண்டு வாழ வைக்கும் தமிழனுடைய மாறாத பாசமாடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி நாமளெல்லாம் அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
நல்வாக்கு நீ கூறடி, நான் நாலு நாளில் வந்துடுவேன். என் செல்வ களஞ்சியமே, என் சின்ன கல்லு மோதிரமே, வைத்த அடையாளங்க. எப்படி பாட்டு? ஓரார் உறங்கையிலே ஒற்றாரும் தூங்கையிலே நல்ல வாம்பு வேடம் கொண்டு நான் வருவேன் ஜாமத்திலே. ஓரா உறங்கையிலே ஒற்றாரும் தூங்கையிலே. அந்த பொம்பளையால எதிர்த்து பாடி இருக்கான். நல்ல வாம்பு வேடம் கொண்டு நடிச்சாமோ வந்தாயானால் ஊர்க்குருவி வேடம் கொண்டு உயரத்தில் பறந்துடுவேன். ஆறா மரபுறங்க அடிமரத்தில் வண்டுறங்க ஓமடியில் நான் உறங்க ஊருக்கு பொறுக்கலையே. எப்படி பாட்டு? புள்ளருக்க புகையில கன்னி உந்தன் கவலடி அன்னக்கிளியே உன்னை தேடுது. 6 மாசம் ஒரு வருஷம் அவரம் பூமேனி வாடுது. இந்த பாட்டெல்லாம் கேட்கும் போது இனிமையா இருந்துச்சு. இப்ப பாட்டு பூரா அப்படியே மாத்திட்டாங்க. பாட்டை கேட்டாலே விடக்கு விடக்குன்னு கட்டிலோட விழுந்து தான் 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 கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு, தாத்தா தடிய எடுக்கையில பொடிய பறக்க விட்ட தாத்தா அடங்கோத்தா. இந்த பாட்டா பரவாயில்ல, இன்னொரு பாட்டு பாச்சிருக்காங்க பாரு. காத்து மேல, காத்து சைடுல, காத்து லெப்ட்ல, காத்து உங்க இதுல. என்ன பாட்டு, என்ன காத்து, என்ன காத்து? பாடல பூரா மாறிக்கிருச்சு. இப்ப மைச்சட்டு போடுறவங்க எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? மழையில அந்த ஈரத்துல போஸ்ட் மரம், இங்க இருக்க அத்தனையுமே உயிருக்கு சம்பந்தமான பொருள் தான் அந்த மின்சாரம். இதெல்லாம் பொருட்படுத்தாமல் தன் உழைப்பை நம்பி வாழக்கூடிய இந்த மைசெட்டை MKR. இந்த மைசெட்டு எங்க மச்சான்லாம் மைக் செட்டு வச்சிருக்காரு. 2 உலாதேன் 40 வருஷமா இன்னும் பெயிண்ட் அடிக்காம 2 உலையை வச்சுட்டு அவன் படுத்துற வாடு. அன்னதானத்துக்கு போய் கட்டிட்டு மைக்கில் அலௌன்ஸ் பண்ண சொன்னார் ஊர் அம்பலார். எங்க மச்சான் அலௌன்ஸ் பண்றார். எப்படி அன்னதானம் வருவதால் கிராம மீண்டும் அம்பலார் வந்தார், செருப்படுத்து ஒரு அடி அடிச்சார்.
எப்படி?
மரியாதையா கொலையா கலக்கி போடா, சாப்பிட வர சொல்றியா, வீட்டுல படுக்க சொல்றியாடா? அதுலயும் பார்த்தா அள்ளி விடுவேன். எங்களிடம் பாத்தீங்கன்னா ஆர்ச் போடுகளோ, குத்து விளக்குகளோ, மங்கு மங்குன்று உலக்கைகளான்னுவேன். ரெண்டே ரெண்டு கொலாதே சுடுதண்ணியை வச்சு கலச்சிட்டு இருப்பேன். ஆனால் அதிக ஜாமான் கொண்ட இந்த மாதிரி மைசெட்டு விளம்பரத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க.
வாழ்த்துக்கள் அண்ணா. 3 தடவை சொல்லிட்டேன், 10 ரூபா தரலையே, பருப்பு வேகலை. நன்றி. கருப்பை நான் கொண்டு வந்து இங்க நிப்பாட்டுறேன். தெய்வம் துடியா இருக்கா, ஒரு சின்ன ஒரு சோதனை தான். ஆனா உண்மையிலேயே தெய்வம் இங்க இருந்துச்சுன்னா, குதிச்சு வந்துச்சுன்னா விட்டுருவேன். தெய்வம் சொணங்குச்சுன்னா சின்ன கருப்பு கருப்பை ஏவி விட்டுருவேன். எக்கோயி ஹலோ. வடக்கே வளநாடு வழிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தச்சுனா பூமி அட ஆறாம்பள்ளி கோட்டை அட 7000 பண்ண மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாட்டுல ஆட்சி செய்ய அரசனுக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லே. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு வாரிசா குடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேக்குங்கால. அப்ப காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்ல மாறாம நான் 60 பிள்ளைய செல்லமாக வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன், இந்த 60 பிள்ளையும் மனதார தார வாக்குறேன், இது மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டுல வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி 60 பிள்ளைய தார வார்த்தேன் காசி விஸ்வநாதே. இந்த 60 பிள்ளையும் மலையாள நாட்டு மக்களுக்கு சந்தோஷம் பொறுக்கலடா, அரசனுக்கு வாரிசு வந்துருச்சுன்னு வீடு வீடாக போய் குட்டி வளர்க்குது மலையாள நாடு. 60 பிள்ளையும் முப்போகு விளைஞ்சு செல்வஞ்சலி பருந்த மலையாள சீமை. இந்த 60 பிள்ளையும் வளர வளர பஞ்சம் போகுது, மலையாள நாடு பத்தி எரியுதுடா.
அப்ப மலையாளத்து அரசே, நல்லா இருந்த மலையாள நாடு இதுவரைக்கும் பஞ்சம் வந்ததில்லை. இந்த பஞ்ச வர காரணம் என்ன? அப்ப எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்க உடுக்க உடச்சரிஞ்சிரு, அங்க பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப மலையாளத்து அரசே, அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா? அப்ப கோசு உண்டு கோடாங்கிய கூட்டி மலையாள நாட்டுல அதிகால 6 மணிக்கெல்லாம் மண்டு குறி பார்க்கையில அந்த கோசு குண்டு கோடாங்கி சொன்னானா, முப்போகம் விளைஞ்சு செல்வஞ்சலி பறந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, மக்கள் எல்லாம் பட்டினில வாடுதுடா. இந்த பஞ்ச வர காரணம் என்னன்னு மக்கள் எல்லாம் குறிகேட்டு நிக்கிற. இன்னைக்கு 60 பிள்ளையும் மொத்தமாக உருவம் சேர்ந்து ஒத்த பிள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டு கடங்காது. இந்த கருப்பு இனி நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு புரு என்று சொல்லி என் கருப்பன மலையாள நாட்டை விட்டு விரட்ட வழி தெரியாம கலங்குதுடா, கதறுதுடா மலையாள நாட்டு மக்க. அப்போ ஒரு வெண்கல பெட்டி செஞ்சு, ஒரு வெண்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பன பெட்டிக்குள்ள. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பன் பெட்டிய. என் மலட்டாட்டு தண்ணியில தள்ளாடி வருதுடா என் கருப்பன் பெட்டி ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு என்னைய கிளப்புதுடா கீ நாட்டுக்கு. நான் தமிழ்நாட்டுல போய் நான் எந்த திசையில போய் உக்கார? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலைச்சோங்க அந்த 18 திருடர்களும் அழகு மலை வனக்காட்ட கொள்ளையடிக்க வருங்காலம் மலட்டாட்டு தண்ணியில இறங்குற கருப்பெம்பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த 18 திருடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாய். என் 18 படிகருப்பு.
கருப்பு சாமி இருக்கு. ஆதி நாளையிலே கண்ணூத்து கிராமத்துல நம்ம கிழவங்கிழவி வாழையிலே கண்ணூத்து கிராமத்தில இந்த முத்தரையர் வம்சத்துல பிறந்துட்டு இந்த அம்பலகார வம்சத்துல வளர்ந்த மக்க நீங்க கரையில்ல அக்கம்மா. ஆண்டிச்சாமி நீ முளைக்காத வித 18ஆம் படியா நீ கொம்புள்ள அக்கால 12 வருஷம் பாராமலையிலே கண்ணுத்து கிராமம் பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில புள்ள வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய. அப்ப ஊருல மூத்த அம்பலத்துக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில கண்ணோத்துல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி மயிலிக்கிற உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோட மழை வேஞ்சி நம்ம கிளவி கோவக்கிற புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நலையில நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த கண்ணூத்துல இருக்க சாமிக்கெல்லாம் நம்ம கிளவி சொல்லிச்சான் கிழவிங்கிட்ட, நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் நம்ம சாமிக்கு மணியும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கணத்த வரையத்தி காளியம்மனுக்கு வளர்த்த காரி மாட்ட ரெண்ட பூட்டிய மதுரை 5 லட்ச வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் தாளம்பூ வாசத்துக்கும் தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் நம்ம கிழவே சிம்மக்கல்லு வீதிக்கு அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கும் அங்க தாளம்பூ வாசத்துக்கும் தல்லாகுல ரோட்டுக்கும் தேங்காய் பழத்துக்கு அங்க தெரு முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி வண்டியில கிழவே கண்ணூத்து கிழவே வண்டியில சாமிக்கு நிறைய பாறை ஏத்தி அங்க பூப்பாரம் தானேத்தி நம்ம புள்ள மாட்ட ரெண்ட பூட்டிய மதுரை கருப்பாயூரணி வழியில மாட்டு வண்டி வரும்போது மாடு முன்னத்தங்கால வைக்க மறுக்குதுடா. அப்ப நம்ம கிழவே வாழ முறுக்கி 10 நாள் வலது கால சாக்கிதுடா.
அப்ப பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன். அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனுதினமும் மண்டியிட்டு வேண்டிய கண்ணூத்துல உள்ள என் கருப்பனை கணமுடா, என் கெட்டிக்கார கருப்பேன் குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையல பேயடிக்க விட போறியா? 1000 பாட்டுல சாராயா, அட 1000 பாட்டுல சாராயா, எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டுல சாராயா, என் சீமான் பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதுடா. கள்ளிசரி நல்ல கம்மாயா, அட கள்ளிசரி நல்ல கம்மாயா, அட பொல்லா பய சாமிடா, உனக்கு 600 நல்ல வருஷமா பட்ட சீமா கருவ உடமரம் தாம்படுக்கு என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சு என் கலிசரி காளிமுனி ஐயா, உன் தங்கச்சி காளியா தலையும் பாதாள காளியும் கருப்பனையும் என் நொண்டி சாமியும் கூட்டிக்கிட்டு கண்ணூத்து கிராமத்துல இருக்க சாமி எல்லாம் வீதம் குறையலடா. கொஞ்ச நேரம் வெட்ட வழி பொட்டலில நீ விளையாட எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல பிடியருவா சாமி பிடியருவா, தனிச்சாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
நல்ல பிடியருவா சாமி பிடியருவா, தனிச்சாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் நொண்டி சாமி உன் பொண்ணா பய சாமிடா, உனக்கு காதுக்கு சலங்கமணியாய் ஜடமணிய மேமாட்டு. ஏ விழா கமிட்டி மேல வாங்க. வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
பிள்ளை நல்ல பிடியருவா சாமி பிடியருவா, விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
போன நல்ல கொண்ட ஓட்டு சாமி கொண்ட ஓட்டு, பறக்குதடா உன் கூதுர கருப்பே உன் கூதுரடா.
போன நல்ல கொண்ட போட்டு ஆட கொண்ட போட்டு குழுகுதடா தருவா ஆட தருவா.
மின்ன வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு மின்னுதடா உன்னருவா சாமி உன்னருவா ஏ உன்னருவா.
வைக்கோ கால்களுக்கு அட கால்களுக்கு இளம்பு சல்லடமா அட சல்லடமா.
சிரிச்ச நல்ல முகத்தழகே சாமி முகத்தழகே, சிரி வரும் உடலழகே சாமி உடலழகே.
வரும் சாமி உலகிலேயே சிரிவரும் ஆள்களையோ சாமி அகலையோ.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வாராண்ட சின்ன கருப்பு, வர போராண்ட சின்ன கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஆட வந்துட்டாண்டா இந்த கருப்பு, அட வந்துட்டாண்டா இந்த கருப்பு.
மலையா மலையழகே மதுரை கண்ணழகே,
அழக மலையழக மாமருக
அழகாக எந்த முன்னே சீரி பாயிரண்டா வாராண்டா வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஆட வாராண்ட இந்த கருப்பு, வர போராண்ட இந்த கருப்பு.
தாண்டி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு. வர வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.